இப்போ எமர்ஜென்சி டைம்ல ஏதாவது இப்போ வீட்டில் வந்து யாரோ சூசைட் பண்றாங்க, இல்லை பாய்சன், இல்லை வந்துட்டு ஏதோ பாம்பு கடிக்குது, இல்லை ஹார்ட் அட்டாக்கே வருது. அப்போ ஆட்டோ கார் அதில் போறதுக்கு பதிலாக இதில் வர்றதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்?
சரி, என்னன்னா கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஃபியர் அது எல்லாத்துக்குமே இருக்குது காமனாக. ஸோ மக்கள் பண்ணுற பெரிய தப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து மாரடைப்பு வந்திருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எமர்ஜென்சியாக உடனே வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஏதோ ஆட்டோவில் இல்லைனா காரில் வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அதுக்கும் ஆம்புலன்ஸ்க்கும் என்ன பெரிய டிஃப்ரென்சஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரிங் எதுவும் பெருசாக இருக்காது. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஷியஸாக இருக்காங்களா இல்லையா அது மட்டும் தான் அவங்களோட மைண்டில் வந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான். வேற கம்பேரிங் டு ஆம்புலன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் இருக்கும். We will give all the supports, monitor பண்ணிகிட்டே இருப்போம். பிபி எவ்வளோ இருக்குது, பல்ஸ் ரேட் எவ்வளோ இருக்குது, ஆக்சிஜன் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றது கண்டினியூஸாக ஒரு மானிட்டரிங் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆட்டோலையோ இல்லை கார்லையோ வந்துட்டு பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு போது ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்த உடனே என்னன்னு பார்த்தீங்கன்னா will declare them death. But whereas வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸில் வரும்போது suppose on the way to the hospital வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா சப்போஸ் அன்கான்ஷியஸ் ஆகிட்டாங்க, இல்லை பல்ஸ் ரேட் வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னு வரும்போது, இல்லை ஆக்சிஜன் சுத்தமாக இல்லை, சுத்தமாக ரெஸ்பான்சிவ்னஸ் எதுவுமே இல்லைன்னா உடனே நம்ம வந்து டீம் என்ன பண்ணுவோம், will start doing CPR. CPR வந்து கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருப்போம். சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த பேஷண்ட்டுக்கு இன்டிபேட் கூட பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்டிபேட் பண்ணும்போது it is a life saving procedure. இதுதான் வந்து காப்பாற்ற போகுது.